வணக்கம், நான் தான் உங்கள் KALVI AAYUTHAM Rajkumar. Vetrivel வீரவேல். இன்றைக்கி நம்ம தலைவர்கள் யார் பற்றி பார்க்க போகிறோம்னா காமராசர், கு காமராசர். இது வந்து ஸ்கூல் புக்லேருந்து எடுத்தது தான், தனியாக வந்து அவுட் சோர்ஸ்லாம் எதுவும் எடுக்கலை, ஸ்கூல் புக்லேருந்து எடுத்தது தான். இதை பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நோட்ஸ் இருந்தால் நோட் பண்ணிக்க, நோட் எடுத்து தனியாக நோட்ஸ் அந்த மாதிரி நோட் பண்ணிக்கங்க. கொஞ்சம் இதே மாதிரி சிம்பிளாக எழுதிக்கிங்க. உட்காந்து பேஜ் வைஸாக பேஜ் பேஜாக பக்கம் பக்கமாக ஒரு ஒரு வார்த்தையை எழுதாதீங்க. இதை பார்த்த உடனே புரியணும். ஒரு கதையை இதை பார்த்தோன்னே கதை அப்படியே சொல்கிற மாதிரி அளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி கோ த்ரூ பண்ணியிருக்கணும். கோ த்ரூ பண்ணிவிட்டு இதை மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ கு காமராசர். காமராசர் எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1903 ஜூலை 15, ஓகேங்களா? 1903 ஜூலை 15. இவருடைய பெற்றோர் பேர் பார்த்தீங்கன்னா குமாரசாமி, சிவகாமி. கு காமராசர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெற்றோர் பேர் தெரியலன்றதுக்காக தெரியல அப்படின்னா கு கே காமராஜ் அப்படின்றது தான் வந்து குமாரசாமி, சிவகாமி. மறந்து போச்சு படிக்கலை அப்படின்னா இதை வச்சு ஞாபகம் வச்சிங்கன்றதுக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? பெற்றோர் பெயர் குமாரசாமி, சிவகாமி. இவர் ஊர் வந்து விருதுநகர் இருக்குல்ல, விருதுநகர் தான் இவர் பிறந்திருக்காரு, ஓகேங்களா? இவருடைய அரசியல் குரு அப்படின்னு யார் பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. இவரோட அரசியல் குரு யாருன்னா சத்தியமூர்த்தி. இவர் தாத்தா வந்து நாட்டாண்மைக்காரர். இந்த பாயிண்ட் அப்புறம் சொல்கிறேன். இவருடைய தாத்தா வந்து நாட்டாண்மைக்காரர். நாட்டாண்மைக்காரர்னு உங்களுக்கு தெரியுங்களா? நாட்டாம் படம்லாம் பார்த்துருப்பீங்களா? 4 பேர் சொம்பு வச்சுக்கிட்டு மரத்தடியில் உட்காந்து நாட்டம் பண்ணுவாங்களா, அதே தான் இவர் தான் வந்து. இவர் தாத்தா வந்து நாட்டாண்மைக்காரர். இப்போ நாட்டாண்மைக்காரராக இருக்கும்போது என்ன பண்ணுவார், தன்னுடைய பேரனான காமராசரை கூடயே இட்டு போவார். கூடயே இட்டு போயிட்டு ஓரமாக உட்கார வச்சுருப்பார். காமராசர் வந்து நம்ம தாத்தா வந்து எப்படி தீர்ப்பு சொல்கிறாரு, என்ன செய்கிறாரு அப்படின்றத உத்து நோக்குவார், என்ன செய்கிறாருன்றதை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது வந்து அங்கே இருக்கவங்களாம் வந்து பரவாயில்லையே, காமராஜர் வந்து தாத்தா என்ன பண்ணுறாருன்றத கவனிக்கிறாரு, என்ன செய்கிறாருன்றத நல்லா உள்வாங்குறாரு அப்படின்னு அங்கே இருக்கவங்களாம் அவரை பாராட்டியிருக்காங்க, ஓகேங்களா? இவர் வந்து திண்ணைப்பள்ளியில் தமிழ் எழுத்து கற்றார். எங்கே வந்து தமிழ் எழுத்து, காமராசர் எங்கு தமிழ் எழுத்து கற்றார் அப்படின்னு கேட்பாங்க. திண்ணைப்பள்ளியில், ஓகேங்களா? காமராசர் எங்கு தமிழ் எழுத்து கற்றார்னா திண்ணைப்பள்ளியில். எத்தனை ஆண்டு தமிழ் பாடம் கற்றார் அப்படின்னா ஓராண்டு. ஓராண்டு வந்து தமிழ் பாடம் கற்றார். காமராசர் வந்து எத்தனை ஆண்டு தமிழ் பாடம் கற்றார்னா ஓராண்டு தமிழ் பாடம் கற்றார். காமராசர் தமிழ் எழுத்து எங்கே கற்றுக்கிட்டாருன்னா திண்ணைப்பள்ளியில். தமிழ் பாடத்தை எங்கே கற்றுக்கிட்டார் அப்படின்னா ஓராண்டு தமிழ் பாடம் கற்றார், ஓகேங்களா? திண்ணைப்பள்ளியில் தமிழ் எழுத்தை கற்றுக்கிட்டாரு, ஓராண்டு வந்து தமிழ் பாடம் கற்றார், ஓகேங்களா? இவர் 7வது வயது சுவரொட்டியில் வந்தே மாதரம் ஆழமாக பதிந்தது. இவருக்கு 7 வயசு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, இப்போ சுவரொட்டி ஊரில் ஒட்டியிருக்காங்க. அவர் இருக்க ஊரில் வந்து செவுத்தெல்லாம் வந்து சுவரொட்டி விட்டுருக்காங்க. அதில் வந்தே மாதரம் போட்டு நிறைய கீழே கண்டென்ட்லாம் எழுதியிருக்காங்க. அதை பார்த்து வந்து இவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த டைம் தானே வந்து விடுதலை போராட்டத்துக்காக நம்ம நிறைய பேர் உயிர் கொடுத்துருந்தாங்க, தியாகம் பண்ணியிருந்தாங்கல்ல. அதனால் வந்து அதை பார்த்து அவருக்கு வந்து மனசு ஆழமாக பாதிச்சது. இதுதான் வந்து அவர் அரசியல் உள்ள கொண்டு போகிறதுக்கும் மக்கள் விடுதலை போராட்டத்துக்கு போராடுறதுக்கும் கொண்டு போனதுக்கான பாதை வந்து அந்த சுவரொட்டி தான். ஓகேங்களா? இவர் அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்காருல, இதெல்லாம் போனோம். அதுக்கப்புறம் மதிய உணவு கொடுக்குற, சாப்பாடு கொடுக்குற ஸ்கூலுக்கும் போகிறாரு. இதில் நான் அந்த பாயிண்ட்ஸ் கொடுக்கல. மதிய உணவு கொடுக்குற ஸ்கூலுக்கும் போகிறாரு. மதிய உணவு கொடுக்குற ஸ்கூல் இருந்தது அப்போ. ஓகேங்களா? அந்த கொஷின் டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீதி கட்சி இருக்குல்ல, அவங்க தான் வந்து 1920 அந்த காலகட்டத்தில் வந்து 1900 முன்னாடி அந்த காலகட்டத்தில் மதிய உணவு சென்னை சைடில் மட்டும் கொடுத்தாங்க. அதேமாரி இவர் படிக்கிற ஸ்கூல் சைட்லையும் கொடுத்துருந்தாங்கன்ற மாதிரி சின்ன கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? போயிட்டு இருந்தார். அப்புறம் 12 வயசில் வந்து அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து ஸ்கூல் போகிறத நிறுத்திட்டார். அப்போ பள்ளி ஸ்கூல் போகிறத நிறுத்தின உடனே அவருக்கு தான் தமிழ் படிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் பேசிக்கான நாலேஜ் அவர் கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்ட உடனே செய்தித்தாள், இப்போ நியூஸ் பேப்பர் டெய்லி வரும்ல, நாட்டில் என்ன நடக்குது, நாட்டில் என்ன செய்கிறாங்க அப்படின்ற எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா செய்தித்தாள், நியூஸ் பேப்பர் வச்சு தான் தெரிஞ்சிக்க முடியும். அப்படின்னும் போது செய்தித்தாள்களை வச்சு எடுத்து படிக்கிறாரு. அப்புறம் அங்கே இருக்க வெள்ளைக்காரர்கள் என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்க கட்சிகள்லாம் என்ன செய்கிறாங்க, யாருக்கு உதவுறாங்க, யாரை யாரை போட்டு கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் எங்கே பேசுவாங்கன்னா அரசியல் மாநாடு நடக்கும், கூட்டம் நடக்கும், சொற்பொழிவு நடக்கும். இதே மாதிரி இடத்துல தான் வந்து அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க எதிர்த்து போராடணும், அவங்கள எதிர்த்து ஜெயிக்கணும் அப்படின்றது எங்கே பேசுவாங்கன்னா அரசியல் சொற்பொழிவு நடக்கிற இடத்துல, கட்சி மீட்டிங் நடக்கிற இடத்துல நடக்கும்ல, அங்கெல்லாம் போயிட்டு அவர் உட்காந்து அதெல்லாம் கவனிக்கிறாரு. அதெல்லாம் கவனித்து அவருடைய கொஞ்சம் அவருடைய அறிவு திறனை வளர்த்துக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மெய்கொண்டான் புத்தக சாலை. அவர் எந்த புத்தக சாலை போயிட்டு படித்தார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மெய்கொண்டான் புத்தகசாலை. மெய்கொண்டான் அவங்க ஊர் சைடில் இருக்க மெய்கொண்டான் புத்தகசாலை அப்படின்ற புத்தகசாலைக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு லெனின், கரிபால்டி, நெப்போலியன் இவங்க மூணு பேர்த்த பற்றி நல்லா படிக்கிறார். ஓகேங்களா? யாரை பற்றி காமராசர் படித்தார் அப்படின்ட்டு லெனின் ஆப்ஷனில் கொடுக்க மாட்டாங்க, நெப்போலியன் ஆப்ஷனில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது ரெண்டுமே எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்கும். கரிபால்டி அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. கருப்பு தங்கம் சொல்கிறோம்ல, அப்போ கருப்பு தங்கத்துக்கு ஷார்ட்கட்டாக கரிபால்டி, கருப்பு கரி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? லெனின், கரிபால்டி, நெப்போலியன். ஓகேங்களா? மெய்கொண்டான் புத்தகசாலை, மெய்கொண்டான் புத்தகசாலைக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு தான் படிக்கிறாரு. லெனின், கரிபால்டி, நெப்போலியன் இவங்கள பற்றி படிக்கிறாரு. இவங்கள பற்றி படிக்க ஆரம்பித்தோடனே அவங்க எப்படி போராடி இருக்காங்க, எப்படிலாம் மக்களுக்கு சேவை செஞ்சுருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவ எப்படி மக்கள்கிட்ட பேசணும், பேசவும் வாதம் புரியவும், இப்போ எப்படி பேசணும், அவங்க ஒரு பாயிண்ட் ஆப்போசிட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு எப்படி பாயிண்ட் திரும்பி அவங்கள அடிக்கிறது அப்படின்னு, அடிக்கிறது இல்லை, வார்த்தையால் எப்படி வந்து அவங்கள மடக்கிறது அப்படின்ற மாதிரி இவங்களுடைய புத்தகத்தை படித்து அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு வாதம் புரியவும் பேசவும் கற்றுக்கிறாரு. ஓகேங்களா? இதை வச்சு தான் அவரோட பேசிக் ஆரம்பிக்கிறாரு.
இளமையிலே தேசிய இயக்கம் காங்கிரஸில் இணைந்தார். இவரோட சின்ன வயசுலேயே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்போ வந்து முதல்ல ஆரம்பித்த கட்சி அப்படின்னு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பெருசாக வளர்ந்து வர கட்சின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் தான். நேஷ்னல் பார்ட்டியான இந்திய தேசிய காங்கிரஸ் தான். அந்த தேசிய இயக்கத்தில் வந்து தன்னை வந்து இணைச்சிக்கிறாரு. இணைச்சிக்கிட்டு இந்திய சுதந்திரத்துக்காக போராட ஆரம்பிக்கிறார். இப்போ இது வரைக்கும் வந்து அவரோட உயர்கல்வி, அவரோட படிப்பு இதெல்லாம் எப்படி அப்படின்றது இந்த பாயிண்ட் வரைக்கும். இதுக்கப்புறம் வந்து அடுத்தது அவருடைய மக்களுக்கான பணியில் இதுக்கப்புறம் இறங்குறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிறப்பு, அவரோட தந்தை பெயர், அவர் என்ன ஊரில் பிறந்தார், அவரோட அரசியல் குரு சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? 7 வயசுல சுவரொட்டிய வந்தே மாதத்தை பார்த்து அவர் கொஞ்சம் அது வழியாக அவருக்கு ஆழமாக பாதித்து நாட்டுக்காக போராடணுன்ற ஒரு ஸ்பார்க் வந்து அந்த டைமில் தான் தோன்றுது. அது இவரோட தாத்தா நாட்டாண்மைக்காரர். இவர் நம்ம நாட்டாமை பண்ணும்போது இட்டு போகும்போது அவர் எப்படி நாட்டாமை பண்ணுறாருலாம் கவனித்து அதை வச்சு அவரோட அறிவை வளர்த்துக்கிறாரு. அவரோட அறிவு இன்னும் மேலே வளர்த்துக்கிறதுக்கு செய்தித்தாள்கள் படிக்கிறாரு, அரசியல் சொற்பொழிவுக்கெல்லாம் போகிறாரு. அதுக்கப்புறம் மெய்கொண்டான் புத்தக சாலைக்கு போயிட்டு லெனின், கரிபால்டி, நெப்போலியன் இவங்களுடைய புத்தகத்தெல்லாம் படித்து எப்படி பேசணும், எப்படி வாதம் புரியணும் அப்படின்றதையும் கற்றுக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து உள்ள காங்கிரஸ் கட்சி உள்ளே இறங்குறாரு. இளமையில் தேசிய இயக்க காங்கிரஸில் இணைந்தார். ஓகேங்களா? அவருடைய இளம் வயசுல தேசிய காங்கிரஸ் இயக்கத்தில் இணைஞ்சிட்டு சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு, இதேமாரி இயக்கங்கள் வந்து இதேமாரி போராட்டங்கள் நடக்குது. காந்தி மூலயமா நடக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து நம்ம காமராசர் வந்து இதில் கலந்துக்கிறாரு. சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திலையும், உப்பு சத்தியாகிரகத்திலையும், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலையும் நம்மளுடைய காமராசர் கலந்துக்கிட்டு சிறை செல்றாரு. சிறை சென்றுட்டு வெளில வராரு. நம்ம காங்கிரஸ்க்காக தமிழ்நாட்டில் பல நிதிகள்லாம் வாங்கி நம்ம காங்கிரஸ்க்காக கொடுக்குறாரு. அப்போ வந்து தலைவராக இருந்தவர் யாருன்னா சத்தியமூர்த்தி. இந்த சத்தியமூர்த்தி தான் அரசியல் குரு. காமராஜருடைய அரசியல் குரு யாருன்னா சத்தியமூர்த்தி. இவர் தான் இவர். ஓகேங்களா? இப்போ சத்தியமூர்த்தி வந்து என்ன பண்ணுறாரு, காமராஜர் பரவாயில்லையே, நல்லபடியாக நம்ம கட்சிக்காக நல்லா பாடுபடுறாரு, எல்லாமே நல்லாமே செய்கிறாரு அப்படின்றனால காமராஜருக்கு செயலாளராக பொறுப்பு கொடுத்து அவரை நியமனம் செய்கிறாரு தலைவர் சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே வந்து எலெக்ஷன் நடக்குது. அப்போ 1937 சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக வந்து நம்ம காமராசர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகேங்களா? எந்த தொகுதினா சாத்தூர் தொகுதி. எந்த தொகுதியில் முதன் முதலில் காமராசர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர் தொகுதி. எதுவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா சட்டமன்ற உறுப்பினர், எம்எல்ஏவா எம்பி ஆனா எம்எல்ஏ. ஓகேங்களா? எந்த தொகுதினா சாத்தூர் தொகுதி. 1937 சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 1939 தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக வந்து சத்தியமூர்த்தி இவரை அதாவது சத்தியமூர்த்தி ஏற்கனவே தலைவராக இருந்தார். இப்போ வந்து 1939 வந்து நம்ம காமராசர் தலைவராக இருக்கார். 12 வருஷமாக இவர் தலைவராக இருக்கார். ஓகேங்களா? அடுத்தது 1945, 1945, 47, 49, 2 வருஷம் 2 வருஷம் கேப்பில் இப்போ இவருக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. எப்படி, என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா, காமராசர் நீங்கள் வந்து முதலமைச்சராக இருங்க அப்படின்ட்டு 1945 ஒரு ஆப்ஷன் வருது. அப்போ என்ன பண்ணுறாரு, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாசம் அப்புறம் அவரை முதலமைச்சர் ஆகிறதுக்கு பெரும் பங்கு வகிச்சார் வந்து காமராசர் தான். அதுக்கடுத்து திரும்பி ரெண்டாவது வாட்டியும் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அப்போ ஓமந்தூர் ராமசாமியை நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கொடுக்குறாரு. அது திரும்பி அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அப்போ குமாரசாமி அவரை வந்து முதலமைச்சராக இருக்கிறதுக்கான காமராசர் தான் வழிவகை செய்கிறார். இதுக்கு எல்லாருமே வந்து முதலமைச்சராக இருக்கிறதுக்கான வழிவகை செஞ்சவர் வந்து காமராசர். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இது வந்து நம்ம ஸ்டேட்டில் இது நடக்குது. ஓகேங்களா? இதேமாதிரி சென்ட்ரல் என்ன ஆகுதுன்னா, நேரு இறந்து போயிடுறாரு. ஜவஹர்லால் நேரு இருக்கார்ல சென்ட்ரலில், அப்போ அவர் தானே வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் இறந்து போன உடனே லால் பகதூர் சாஸ்திரி வந்து பின்னாடி வந்து நியமனம் செய்கிறாங்க. லால் பகதூர் சாஸ்திரியை நியமனம் செய்யறதுக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமராசர் தான். லால் பகதூர் சாஸ்திரியும் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் நேருவோட மகள் இந்திரா காந்தி இருக்காங்களே, அவரை வந்து அடுத்தது பிரைம் மினிஸ்டராக போடுறாங்க. அதுக்கும் முக்கியமான காரணம் யாருன்னா காமராசர் தான். இதே மாதிரி இங்கே வரைக்கும் இத்தனை சிஎம்ஐ உருவாக்கியிருக்காரு, இந்த ரெண்டு பிரைம் மினிஸ்டர் உருவாக்கியிருக்காரு. இதுக்கான காரணமாக இருந்தவர் வந்து காமராசர். அதனால தான் இவரை வந்து கிங் மேக்கர், கிங் மேக்கர்னா தலைவர்களை உருவாக்குபவர், தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா காமராசர். இத்தனை தலைவர்களை உருவாக்கியிருக்காரு. இல்லை நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், நானே சிஎம் ஆகிக்கிறேங்கன்னு போய் முன்னாடி போய் உட்காந்துப்போம். ஆனால் அதே மாதிரி அவர் பண்ணாமல் இருக்கவங்களாம் வழி விடுறாங்க. இப்போ நடக்கிற மாதிரி இல்லாமல் பையன் பேரன் பேத்தி அப்படின்னு போகாமல் கூட வேலை செஞ்சவங்க, கூட இருந்தவங்க, கட்சிக்காக பாடுபட்டவங்களுக்கு அவங்க வந்து தன்னுடைய பதவியை அவங்க இருக்கட்டும், நமக்கு வாய்ப்பு வரும்போது நம்ம பயன்படுத்திப்போம் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுத்து தலைவர்களை உருவாக்கியிருக்காரு. அதனால தான் இவரை தலைவர்களை உருவாக்குபவர், the king maker அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, புரியுதுங்களா? எதனால் இவரை கிங் மேக்கர்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 1954 ராஜாஜி பதவி விலகல். 1954 என்ன ஆகுதுன்னா, ராஜாஜி வந்து முதலமைச்சராக இருக்கார். அவர் வந்து பதவியிலேருந்து விலகிறாரு. விலகின உடனே அந்த பதவியில் காமராசர் அந்த பதவிக்கு உட்கார்றதுக்கு காமராசரை தேர்வு செய்யப்படுறாரு. ஓகேங்களா? காமராசர் தேர்வு செய்யப்படுறார். 1954 1963 வரைக்கும் காமராசர் வந்து முதலமைச்சராக இருக்கார். அவருடைய பதவி காலம் 1954 63 வரைக்கும் முதலமைச்சராக இருக்கார். அவர் 1963 இவரே ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறாரு. ஓகேங்களா? அது வரைக்கும் இவர் வந்து அரசியலை பயங்கரமாக நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சார். அதெல்லாம் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து இரண்டு மற்றும் மூன்று ஐந்தாண்டு திட்டங்கள் அப்போ தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. ஸ்கீம்ஸ்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் கொடுப்பாங்களே, ஃபண்டெல்லாம் ரைஸ் பண்ணி கொடுப்பாங்களே, அதே மாதிரி டைமில் ரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம், மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் இவர் காலத்தில் தான் வந்து அந்த இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் அப்போ நடந்தது. அதை வச்சு தான் வந்து இவர் நிறையா தமிழ்நாட்டுக்கு நல்லதை செஞ்சார். ஓகேங்களா? இப்போ எத்தனை ஐந்தாண்டு திட்டம் போட்டாலும் ஒரு நல்லது நமக்கு நடக்காது. ஆனால் அந்த காலத்தில் காமராஜர் வந்து நமக்கு இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தில் வந்த நிதியை வச்சியும் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தில் வந்த நிதியை வச்சியும் நமக்கு நல்லது செஞ்சுருக்காரு. அப்போ வந்து இவர் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, முன்னாள் குடியரசுத் தலைவர், இவர் ஆட்சி காலத்தில் இருந்த முன்னாள் குடியரசுத் தலைவரின் பெயர் என்ன? கு காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்த முன்னாள் குடியரசுத் தலைவரின் பெயர் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ஆர் வெங்கட்ராமன். அவர் வந்து தொழில் அமைச்சராக இருந்தார். முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்தவர் தான் வந்து ஆர் வெங்கட்ராமன். இவருடைய காமராசருடைய ஆட்சி காலத்தில் தொழில் அமைச்சராக இருந்தார். சி சுப்பிரமணியம் அப்படின்றது கல்வி அமைச்சராக இருந்தார். யாருடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னா காமராசருடைய ஆட்சி காலத்தில். யாருடைய ஆட்சி காலத்தில் சி சுப்பிரமணியம் கல்வி அமைச்சராக இருந்தார் அப்படின்னா காமராசர் ஆட்சி காலத்தில். காமராசர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் யாருன்னா சி சுப்பிரமணியம். அதே மாதிரி காமராசர் ஆட்சி காலத்தில் தொழில் அமைச்சராக இருந்தவர் யாருன்னா ஆர் வெங்கட்ராமன். புரியுதுங்களா? அதான் இவர் காலத்தில் 2 மற்றும் 3 ஐந்தாண்டு திட்டம் நிறைவேற்றப்பட்டன. அது 2 மற்றும் 3ஆம் ஐந்தாண்டு திட்டம் வரப்ப இவர் என்னென்ன செஞ்சார் அப்படின்னா, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் இருக்குல்ல, இவர் ஆட்சி காலத்தில் தான் வந்து நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஓகேங்களா? கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் வந்து தொழிற்பட்டை, இப்போ சிப்காட்டுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து இவருடைய ஆட்சி காலத்தில் தான் கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை அந்த டைமில் வந்து இவரோட ஆட்சி காலத்தில் தான் அங்கே சிப்காட்லாம் கொண்டு வரப்பட்டது. உதகை இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை, உதகையில் வந்து இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை வந்து இவருடைய ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, கிண்டியில் அறுவை சிகிச்சை செய்யறதுக்கான கருவி தொழிற்சாலை வந்து இவருடைய ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. பெரம்பூர் தொடர்வண்டி பெட்டி செய்கிறோம்ல, அதுக்கான தொழிற்சாலையும் இவரோட ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. மேட்டூர்னா டேம்னு தான் வரும். மேட்டூரில் பார்த்தீங்கன்னா காகித தொழிற்சாலை. ஓகேங்களா? மேட்டூரில் காகித தொழிற்சாலை இவரோட ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. அப்புறம் சிமெண்ட், சோடாப்பு, சர்க்கரை ஆலைகள்லாம் நிறையா அந்த டைமில் வந்து இவரோட ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. இவரோட ஆட்சி காலத்தில் என்ன கொண்டு வரப்பட்டதுன்னா, கடலூர் டிஸ்ட்ரிக்டில், கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், உதகையில் பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, கிண்டியில் அறுவை சிகிச்சை செய்யறதுக்கான கருவி. ஓகேங்களா? பெரம்பூரில் ரயில் பட்டி செய்கிற, தொடர்வண்டி ரயில் பட்டி செய்கிற தொழிற்சாலை, மேட்டூர் டேம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்க, மேட்டூர் காகித தொழிற்சாலை, அப்புறம் சிமெண்ட்டு, சோடாப்பு, சர்க்கரை ஆலைகள்லாம் இவரோட ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா?
இவரோட ஆட்சி காலத்தில் தான் கட்டாய கல்வி அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. எல்லா பசங்களும் படிச்சு தாங்க ஆகணும் அப்படின்னு யார் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம காமராசர் ஆட்சி காலத்தில் தான் வந்து கட்டாய கல்வி படிச்சாகணும், எல்லா மக்களும் தன்னுடைய குழந்தைகளை பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்றது இவரோட ஆட்சி காலத்தில் தான் கட்டாய கல்வி கொண்டு வரப்பட்டது. இவருடைய நோக்கமாக என்ன இருந்தது அப்படின்னா தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி. அவருடைய நோக்கமாக இருந்ததுன்னா தெரு ஃபுல்லாக எந்த தெரு எடுத்தாலும் தொடக்கப்பள்ளி இருக்கணும்ப்பா, ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர்நிலை பள்ளி இருக்கணும்ப்பா அப்படின்றதான் இவருடைய நோக்கமாக இருந்தது. ஓகேங்களா? அப்புறம் கல்வி, அதாவது ஸ்கூல் நடக்கிற டைம் இருக்குல்ல, 180 நாள் தான் வந்து ஸ்கூல் நடந்துட்டு இருந்தது. அந்த டைமில் வந்து 180 நாட்கள் தான், மிச்ச நாள்லாம் லீவில் இருக்கும். 180 நாள் தான் ஸ்கூல் நடக்கும். அதை வந்து 180 நாட்கள்லேருந்து 200ஆக உயர்த்தியது வந்து காமராசர் தான். 180லேருந்து 200ஆக உயர்த்தியது யாருன்னா நம்ம காமராசர் தான். ஓகேங்களா? அப்புறம் தொடக்கப்பள்ளியில் மதிய உணவு திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா நம்ம காமராசர் தான். ஓகேங்களா? மதிய உணவு திட்டம் இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு கதை படிச்சிருப்போம். ஒரு பையன், நம்ம தலைவர் வந்து காரில் போயிட்டு இருப்பார். காரில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பான், மாடு மேய்ச்சிட்டு இருப்பான். ஏன்பா ஸ்கூல் போகலையா அப்படின்னு கேட்கும்போது சாப்பாடு உங்கள் அப்பா நான் கொடுப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம தலைவரையே பார்த்து அந்த பையன் கேட்டிருப்பான். என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு பசிக்குது, ஸ்கூல் போனால் யார் சாப்பாடு கொடுப்பா, ஆடு மேய்ச்சா மாடு மேய்ச்சா வீட்டில் ஏதாவது சாப்பாடு கிடைக்கும், பால் விற்றாது ஏதாவது சாப்பாடு காசு கிடைக்கும், அதை வச்சு நாங்கள் சாப்பிடுவோம், ஸ்கூல் போனால் யாருக்கு சாப்பாடு கொடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே தான் காமராசர் வந்து அந்த டைமில் என்னடா இதனால தான் மக்கள் படிக்க வர மாட்டேன்றாங்களோ, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்றாங்களோ அப்படின்னு நினச்சி அப்போ தான் வந்து இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஓகேங்களா? 2 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 133 மாநாடு நடத்திருக்காரு. 2 ஆண்டுகள் அவர் ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டில் 133 மாநாடு நடத்திருக்காரு. எதுக்காகனா நம்ம ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்கூலோட எண்ணிக்கையை உயர்த்துறதுக்கும் தரத்தை உயர்த்துறதுக்கும் ஸ்கூல்களை கட்டுறதுக்கும் மாநாடு நடத்தினார். மாநாட்டில் கிடைச்ச பல கோடி மதிப்பிலான பல கோடி காசு கிடைச்சது. அதை வச்சு உயர்நிலைப்பள்ளி வரை இலவசமாக வந்து கல்வி கொடுக்கணுன்ட்டு கல்வி கொடுத்தார். ஓகேங்களா? ஸ்கூலுகள் நிறைய கட்டினார். அதில் வந்த காசு பல கோடி காசை வச்சு ஸ்கூல் நிறைய கட்டி நிறைய மக்களை படிக்க வச்சார். உயர்நிலை பள்ளி வரை இலவசமாக கல்வி கொடுத்தவர் யாருன்னா நம்ம காமராசர் தான். ஓகேங்களா? இவரால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, உடற்பயிற்சி கல்லூரி, மருத்துவக் கல்லூரி இதெல்லாம் வந்து இவரால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடங்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? இவரோட ஆட்சி காலத்தில் தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொழில்நுட்ப கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, உடற்பயிற்சி கல்லூரி, மருத்துவக் கல்லூரி யாருடைய ஆட்சி காலத்தில்? நம்ம காமராசரோட ஆட்சி காலத்தில் தான் இதெல்லாம் தொடங்கப்பட்டுச்சு. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா தொழிற்பயிற்சி படிக்கிற பசங்களுக்கு வட்டி இல்லா கடன் கொடுத்தாரு.
என்ன பயிற்சி படிக்கிற மாணவருக்கு வட்டியில்லா கடன் கொடுத்தாருன்னா தொழிற்பயிற்சி. ஓகேங்களா? தொழிற்பயிற்சி படிக்கிற மாணவர்களுக்கு வந்து வட்டியில்லா கடன் கொடுத்தாரு இவரோட ஆட்சி காலத்தில் தான். அப்புறம் தஞ்சாவூர் பண்ணையாளர் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தினது யாருன்னு கேட்டால் நம்ம காமராசர் தான். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாகுபடி செஞ்ச அதில் வந்து கம்மியான காசு தான் வந்து தொழிலாளி கொடுப்பாங்க. அப்போ சாகுபடி செய்ய தொழிலாளிக்கு 60% பங்கு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது யாருன்னா நம்ம காமராசர் தான். தஞ்சாவூர் பண்ணையாளர் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தினது யாருன்னு கேட்டால் காமராசர். அவர் என்ன திருத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 60% வந்து வேலை செஞ்சதில் 60% வந்து 60% பங்கை வந்து வேலை செஞ்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காமராசர் அந்த சட்டத்தை திருத்திருப்பார். நில சீர்திருத்தம் இவரால் கொண்டு வரப்பட்டது. நில சீர்திருத்த சட்டமும் யாரால் கொண்டு வரப்பட்டது, யார் ஆட்சி காலத்துன்னு பார்த்தோன்னா காமராசர் ஆட்சி காலத்தில். அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட வந்து 500 ஏக்கர் இருக்கும், 400 ஏக்கர் இருக்கும், 600 ஏக்கர் இருக்கும். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து எல்லாத்தையும் பிடுங்கினாங்க. அதே மாதிரியே தான் வந்து இவரோட ஆட்சி காலத்தில் நில உச்சவரம்பு சட்டம்னு கொண்டு வந்து 30 ஏக்கர் தான் ஒரு ஆள்கிட்ட இருக்கணும் அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு மிச்சம் இருக்க ஏக்கர்லாம் மிச்சம் இருக்க வயல் இதெல்லாம் வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு, எதுவுமே இல்லாதவங்களுக்கு பிரித்து கொடுத்தாரு. அது நடந்தது இவரோட ஆட்சி காலத்தில் தான். 1962 சீனாவுக்கும் இந்தியாவுக்கான ஒரு போர் நடந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, அப்போ காங்கிரஸ் தான் வந்து ஆட்சியில் இருந்தது. அப்போ நம்ம தலைவர் தான் முதலமைச்சராக இருந்தார். அப்போ இருக்கும்போது வந்து என்ன ஆச்சுன்னா, மக்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சியின் மேலே வந்து ஒரு அதிருப்தி நடந்துச்சு. என்னடா அது, இது மாதிரி போர் நடக்குது, இதை போர் அளவு கொண்டு போயிட்டாங்களே அப்படின்னு மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி இருந்தது காங்கிரஸ் ஆட்சியின் மேலே. அப்போ நம்ம தலைவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, 1963 இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வந்து என்னுடைய வேலையை ரிசைன் பண்ணுறேன், அதே மாதிரியே மூத்த தலைவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபடணும். மூத்த தலைவர்லாம் இருக்கீங்களே, நம்மளோட அமைச்சர் பதவியிலேருந்து விலகி நம்ம கட்சியை வலுப்படுத்தி கட்சி பணியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை 1963 ராஜினாமா செய்கிறார். தன்னோட போய் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணது காமராசர் தான். இப்போ யாரும் ரிசைன் பண்ணுவீங்களா? ரிசைன் பண்ணால் அடுத்த ஆள் வந்து உட்காந்துப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ 1963 எனக்கு இந்த பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிவிட்டு எல்லாரும் வந்து கட்சிக்காக வேலை செய்யுங்க, மூத்த தலைவர்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் இவர் ஆட்சியை ரிசைன் பண்ணி இது பண்ணுறாரு. அதே மாதிரி சென்ட்ரல் அமைச்சராக இருந்தவங்க யாராருன்னா மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி, இவங்களும் வந்து அங்கே அமைச்சர் பதவியிலிருந்து விலகுறாங்க. ஓகேங்களா? கண்டென்ட் புரிஞ்சுங்களா? இது வந்து சின்ன வயசில் அவர் என்னென்ன பண்ணார், என்ன எங்கெங்கே படித்தாருன்னு, அதுக்கப்புறம் அவர் கட்சிக்குள்ளே எப்படி வந்தார் அப்படின்றது. காங்கிரஸில் இணைகிறாரு, சைமன் குழு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் சேர்ந்து சிறை செல்கிறாரு.
சத்தியமூர்த்தி தான் அதில் தலைவராக இருக்கார். பரவாயில்லப்பா பையன் நல்லா வேலை செய்கிறான்ட்டு காமராசர் செயலராக மாற்றுறாரு. அப்புறம் 1937 சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறாரு. எந்த தொகுதியிலனா சாத்தூர் தொகுதியில். 1933 தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருக்கார். 12 வருஷம் வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக நம்மளுடைய காமராசர் இருக்கார். 1945, 47, 49 மூணு வாட்டியும் தொடர்ந்து முதலமைச்சர் பதவிக்கான வேக்கன்சி காமராஜர்கிட்ட வருது. எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு 3 தலைவர்களை முதலமைச்சர் பதவியில் உட்கார வைக்கிறார். அதே மாதிரி நேரு இறந்ததுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரியும் லால் பகதூர் சாஸ்திரி இறந்ததுக்கப்புறம் இந்திரா காந்தியையும் பிரைம் மினிஸ்டர் பதவியில் உட்கார வைத்து பெரும் பங்கு வகித்தவர் வந்து நம்ம காமராசர். இதனால தான் இவரை வந்து கிங் மேக்கர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாதிரி 1954 ராஜாஜி தன்னுடைய பதவியை முதலமைச்சர் பதவியிலேருந்து விலகினோடனே அந்த இடத்துக்கு நம்ம காமராசர் வரார். காமராசர் தன்னுடைய 1954லேருந்து 63 வரைக்கும் அவருடைய ஆட்சி இருந்த வரைக்கும் என்ன அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ அவரோட ஆட்சியை சிறப்பாக செஞ்சார். அவர் 1960 தாமா பதவி விலகிறாரு. அது என்னன்றதை கடைசி கண்டென்ட்டில் சொல்லியிருக்கோம். முன்னாள் இவரோட ஆட்சி காலத்தில் யார் வந்து அங்கே அமைச்சராக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கட்ராமன், ஆர் வெங்கட்ராமன் தான் அப்போ தொழில் அமைச்சர், தொழில்துறை அமைச்சராக இருந்தார். சி சுப்பிரமணியம் அப்படின்றது தான் கல்வி அமைச்சராக இருந்தார். ஓகேங்களா? இவருடைய காலத்தில் தான் இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் நடந்தது. அப்போ வந்த நிதியை வச்சு தான் வந்து நம்ம இந்தியாவோட பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் தான் வந்து நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், உதகை இந்துஸ்தான் பெட்ரோலியம், கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, பெரம்பூர் தொடர்வண்டிப்பட்டி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, அதுக்கப்புறம் கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டையில் தொழிற்பேட்டைகள், அதாவது சிப்காட்டுன்னு சொல்கிற தொழிற்பேட்டைகள், சிமெண்ட், சோடாப்பு, சர்க்கரை ஆலைகள், இது எல்லாமே இவர் ஆட்சி காலத்தில் தான் வந்து கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? அந்த இவரோட ஆட்சி காலத்தில் தான் கட்டாய கல்வியும் கொண்டு வரப்பட்டது. தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி அப்படின்றது தான் இவரோட நோக்கமாக இருந்தது. பள்ளியோட ஒர்க்கிங் டேஸை 180 நாள்லேருந்து 200 நாளாக மாற்றினது நம்ம காமராசர் தான். ரெண்டு ஆண்டில் வந்து 133 மாநாடுகள் வந்து இவர் நடத்தியிருக்காரு. அந்த 133 மாநாடு நடத்தி அதுலேருந்து வந்த காசு பல கோடிகள் வந்துச்சு. அந்த பல கோடிகளை வச்சு இவர் என்ன பண்ணார் அப்படின்னா பள்ளிகளை தான் கட்டினார். பள்ளிகளுக்கான கல்வி தரத்தை உயர்த்தணுன்ட்டு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணுமோ அதெல்லாம் கொண்டு வந்தார். உயர்நிலை பள்ளி வரைக்கும் இலவசமாக கல்வி கொடுத்தாரு இவர் ஆட்சி காலத்தில் தான். அப்புறம் வந்து இவரால் தான் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் தொழில்நுட்ப கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள், உடற்பயிற்சி கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள் இதெல்லாம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இதேமாதிரி தொழிற்பயிற்சி கல்லூரி, ஆசிரியர்கள் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி இதெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. அதேமாரி வந்து தொழிற்பயிற்சி கல்லூரியில் வந்து பயில்ற மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் கொடுத்தாரு இவரோட ஆட்சி காலத்தில் தான். தஞ்சாவூர் பண்ணையாளர் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி திருத்தினது யாருன்னு கேட்டோம்னா நம்ம காமராசர் தான். அப்போ வந்து தொழிலாளர்களுக்கு கம்மியான அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை எதிர்த்து என்ன பண்ணார்? அந்த பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடி தொழிலாளருக்கு 60% பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. நில சீர்திருத்த சட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னா இவரால் தான் கொண்டு வரப்பட்டது. அதோட உச்ச வரம்பு வந்து 30 ஏக்கர் அப்படின்னு காமராசரால் தான் கொண்டு வரப்பட்டது. மிச்சம் இருக்க நிலத்தெல்லாம் இல்லாதவங்களுக்கு பிரித்து கொடுத்தாரு. 1962 சீன இந்தியா போர் நடந்தது. அப்போ போர் நடக்கும்போது வந்து மக்களுக்கு வந்து இந்த காங்கிரஸ் ஆட்சியின் மீது வந்து அதிருப்தி ஏற்பட்டுச்சு. அந்த அதிருப்தி ஏற்பட்ட உடனே என்னாச்சுன்னா தானாகவே 1963 அவரே ரிசைன் பண்ணிவிட்டு பதவி வேணாம், நம்ம மூத்த தலைவர்கள் எல்லாமே என்ன பண்ணணும், அமைச்சரெல்லாம் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபடணும், கட்சியை இன்னும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி விலகினார். இவர் பதவி விலகின உடனே வந்து மொரார்ஜி தேசாயா, லால் பகதூர் சாஸ்திரியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பதவி விலகினாங்க. இந்த திட்டத்துக்கு பேர் தான் என்னென்னா காமராஜ் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதவி விலகுனாங்கல்ல, அதாவது மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து பதவி விலகி கட்சிக்காக பாடுபடணும்னு சொல்கிறது காமராஜோடைய திட்டம். அதுதான் கே திட்டம்னு சொல்லுவாங்க, காமராஜ் திட்டம்னு சொல்லுவாங்க. இந்த கே திட்டம் காமராஜ் திட்டம் பாயிண்ட்டை முன்னாடி நான் சொல்லாமல் விட்டுட்டேன், நோட் பண்ணிக்கங்க. கே திட்டம், காமராஜ் திட்டம். ஓகேங்களா? இதுக்கப்புறமும் பாயிண்ட்ஸ் இருக்குது, இது ரெண்டாவது பார்ட்டில் பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.